காரியசித்தி. இந்த காரியம் கர்த்தரால் வந்தது. ஆதியாகமம் 24:50. வலசை பண்ணையாருக்கு 2 பெண் பிள்ளைகள் இருந்தார்கள். இருவரும் கர்வமிக்கவராக பெருமை மிக்கவராக காணப்பட்டனர். அதே வீட்டில் ஒரு ஏழை பெண் மேரி வேலை செய்து வந்தாள். இந்த ஏழை பெண்ணிற்கு சமையல் நன்றாக தெரியும். பணிவிடை செய்வதிலும் உபசரிப்பதிலும் நேரம் தவறாமையிலும் சிறந்து விளங்கினாள். வலசை பண்ணையார் வீட்டிற்கு மேட்டூர் பண்ணையார் விருந்திற்கு வந்தார். மேட்டூர் பண்ணையாரை வலசை பண்ணையார் வரவேற்றார். அவரது மகள்கள் இருவரும் மாடத்தில் நின்று ஏதோ பேசிக் கொண்டிருந்தார்களே ஒழிய அவர்கள் வீட்டிற்கு வந்த விருந்தாளியை கவனிக்கவே இல்லை. ஆனால் மேரி பண்ணையாரை வரவேற்று வீட்டிற்குள் அவர் வந்தவுடன் அவர் குடிக்க தண்ணீர் கொடுத்து மேட்டூர் பண்ணையாருக்கு நல்ல விருந்து வைத்து நல்ல குழம்பு வைத்து சுவையாய் சமைத்து கொடுத்தாள். வலசை பண்ணையாரின் 2 மகள்களும் மேரியை கிண்டல் செய்து கேலி செய்து கொண்டிருந்தார்களே ஒழிய மேரிக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவே இல்லை. ஒரு வாரம் கழித்து மேட்டூர் பண்ணையார் தன் வீட்டிற்கு புறப்பட தயாரான போது வலசை பண்ணையாரிடம், உங்கள் வீட்டில் இருந்த நாட்கள் அருமையான நாட்கள், அதை மறக்க முடியாது. நம் நட்பு வளருவதற்கு உங்கள் வீட்டில் இருக்கும் பெண்ணை என் மகனுக்கு பெண் கொள்ள விரும்புகிறேன் என்றார். வலசை பண்ணையாரின் மகள்கள் இருவரும் யார் அந்த அதிர்ஷ்டசாலி என்று அவரின் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தனர். மேட்டூர் பண்ணையார் மேரியை என் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்புகிறேன் என்றார். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரத்தில் ரெபெக்காள் எலியேசருக்கும் ஒட்டகங்களுக்கும் குடிக்க தண்ணீர் வார்க்கிறாள். தன் வீட்டிற்கு வந்து உணவு பெற்று ஒட்டகங்கள் பசியாரவும் ரெபெக்காள் எலியேசரை கேட்டுக்கொண்ட போது அவளுடைய உபசரிக்கும் குணம், கனிவான பேச்சு எலியேசரை ரெபெக்காள் வீட்டிற்கு செல்ல தூண்டியது. எலியேசர் பெத்துவேலிடமும் லாபானிடமும் ஆபிரகாமின் மகன் ஈசாக்கிற்கு பெண் கொள்ள வந்ததாக கூறுகின்றார். அப்பொழுது ரெபெக்காளின் தகப்பனும் சகோதரனும் இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்கின்றார்கள். ரெபெக்காளின் உபசரிக்கும் கனிவான குணம் காரிய சித்தியாக மாறியது. இன்று நாமும் பிறரை உபசரிப்போம், கனிவோடு நடந்து கொள்ளுவோம், அவர்களுக்கு வேண்டிய விதங்களிலே உதவி செய்வோம். காரிய சித்தி கர்த்தரால் வரும் என்பதை மறந்து போக வேண்டாம். என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நமக்கு நல்ல ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் விரும்பும் வண்ணமாக நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளுவோம். இயேசு கிறிஸ்துவை அவருடைய அடிச்சுவடுகளிலே வாழ, இயேசு கிறிஸ்துவுக்கு பின் செல்ல நம்மை அர்ப்பணம் செய்வோம்.